வா காளி.
கூப்பிட்டீங்களாமே?
ஆமாம், உட்கார்.
பரவாயில்ல.
பரவாயில்ல, உட்கார். உடம்புக்கு எப்படி இருக்கு?
இருக்கு.
அப்புறம் நீ என்னை புரிஞ்சுக்க மாட்ட, இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. காளி, நான் உனக்காக மேலதிகாரிகள்ட்ட எவ்வளோ வாதாடி பார்த்தேன், மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன். அவங்க திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. அதாவது இந்த நிலைமையில் இனிமேல் நீ வேலை பார்க்க வழி இல்லை. I am sorry. ஆக என் மேலே உங்களுக்கு இருந்த ஆத்திரத்தை சேர்த்து வச்சு பழி வாங்கிட்டீங்க இல்லை?
சேச்சே, ஏன் இப்படிலாம் பேசுகிற? நீ நினைக்கிற ஆள் இல்லைண்ணா, என்ன நம்பு. பரவாயில்ல சார், உங்கள் இடத்துல நான் இருந்திருந்தாலும் இப்படி தான் பண்ணியிருப்பேன். கேவலம், நம்மளாம் மனுஷங்க தானே. காளி, பரவாயில்ல சார். என்னாச்சு இப்போ?
சார், ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனால் கூட காளிங்கிறவன் பொழைச்சிக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன். சந்தோஷம் சார், ரொம்ப சந்தோஷம்.